ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போது அம்மா கொடுத்துருக்க பேக்கில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். பாப்பாவும் உட்காந்துருக்காங்க பக்கத்தில், ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களும் வந்து ஆர்வமாக இருக்காங்க, பாட்டி என்ன கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. சரி, என்னன்னு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கலாம். பார்க்கலாமா பாப்பு?
ஆ
சரி இருங்க, ஒன்று ஒன்றா என்ன இது என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். பேக்கில்
நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் எடுக்க போகிறாங்க. காட்டுங்க எடுத்து. டாம்ஸ் வந்து டாம்ஸ் கம்பெனியோட பென்சில் செட்டு அது கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குது காட்டு பார்ப்போம். அனுமா காட்டு, திருப்பி காட்டுங்க. ம், என்னென்ன இருக்குது அதில்?
Pencil, sharpener, rubber, colour pencil, crayons, sketch.
ம் ம் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ஒரே மாதிரி இருக்குது.
ஒரே மாதிரி இருக்குது, நல்லா இருக்குல்ல? சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வத்தல், வீட்லேயே போட்டால் வத்தல் கொடுத்துருக்காங்க, வச்சுருங்க.
முறுக்கு, வட்டல்,
அடுத்தது எடுங்க.
முறுக்கு,
ம், முறுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் வீட்லேயே வந்து பண்ண முறுக்கு.
அடுத்து மசாலா,
மசாலா அது என்ன காட்டுங்க. இது வந்து பெப்பர் தூள் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சாக்லேட், சாக்லேட்,
அது சாக்லேட்டா? இது சாக்லேட் இல்லை, இது வந்து டீ தூள் கொடுத்துருக்காங்க அம்மா.
அப்பளம்,
அதுக்கப்புறம் வந்து இதில் என்ன இருக்குது காட்டு.
அப்பளம்,
இது வந்து கரம் மசாலா பொடி ஒன்று கொடுத்துருக்காங்க.
அப்பளம்,
அதுக்கப்புறமேட்டு வந்து சிக்கன் மசாலா கொடுத்துருக்காங்க.
அப்பளம். இது
அதுக்கப்புறமேட்டு அப்பளம் கொடுத்துருக்காங்க.
வெள்ளக்கிழங்கு அப்பளம்.
வைங்க.
அடுத்து பால் கொடுத்துருக்காங்க. ஐயோ, அடுத்து பால் கொடுத்துருக்காங்க.
இது பால் பவுட்ரு. இது வந்து டப்பா தான் இது. இது அப்பா யூஸ் பண்ணுவாங்க இந்த பவுட்ரு.
அடுத்து நெய்.
இதில் வந்து என்ன ரெண்டு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க நான் வெளியே எடுத்து காட்டுறேன். எப்படியோ ஒரு வழியாக எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சர்லக் பண்ணி கொடுத்துருக்காங்க அம்மா. வீட்லேயே வந்து இது வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து சர்லாக்கு. ஓகேங்களா? இது அப்புறம் இதில் எடுத்து வச்சுக்கலாம்.
பெரிய பாப்பாக்கு
அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க எடு அனு.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கலகலா, இதுவும் வீட்லேயே தான் போட்டிருக்காங்க.
பிஸ்கெட்,
இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த டப்பாவில் பாருங்களேன், இது வந்து எங்கள் இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து மருந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து துளசி, அதுக்கப்புறம் வந்து வெ வெத்தலை, அதுக்கப்புறமேட்டு வந்து துளசி, வெத்தலை, அதுக்கப்புறமேட்டு நிறைய சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸு. அது வந்து எனக்கு மறந்து போச்சு. வெத்தலை, துளசி, அப்புறம் தூதுவளை, ஆடதொடை இலை, அந்த மாதிரி நிறைய மூலிகை இலைலாம் போட்டு மருந்து குளிக்க வச்சுட்டு ஒன்று ஒன்று நம்ம சுடு தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வடிகட்டி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இந்த மருந்து. இதை ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, இட்லி பொடி, இட்லி பொடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன கொடுத்துருக்காங்க அம்மா, ஒரு தூக்கு.
நெய்,
இது என்னது தூக்கில்?
நெய்,
நெய்யா? நெய் இல்லை, இது என்னென்னு ஓப்பன்
நெய் தான் வரும். நான் சொன்னல நெய்னு.
இது வந்து எண்ணெய், எண்ணெய் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கோல்டு வின்னர் எண்ணெய் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
என்ன
எண்ணெய் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
எல்லாம் மூட்டை கட்டி
அதுக்கப்புறமேட்டு
கோடி நெய்,
அதுக்கப்புறமேட்டு வந்து இது மில்க் மெய்டு பார்த்தீங்களா?
மில்க் மெய்டு.
மில்க் மெய்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மில்க் மெய்டு பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னதில் வந்து இதை இது வாங்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு டின்னுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் உடச்சி சும்மாவே குடிப்போம். இதை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நான் கூட குடிப்பேன்.
அப்புறம் வந்து இதில் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு இருங்க, நான் இது வந்து கயிறு அவுக்க முடியல, உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அம்மா வந்து மாவு கொடுத்து விட்ருக்காங்க அரைச்சி. இது வந்து அடை மாவு. அது கீழே வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காக வந்து மேலே கவர் போட்டு கொடுத்துருக்காங்க, சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமாக இருக்குது, அதை நான் வந்து வேறு பாத்திரத்தில் தான் மாற்றணும். இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு அவ்வளோதானா? அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று கொடுத்துருக்காங்க, ஈனோ சால்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா கொடுத்துருக்க திங்ஸ்லாம். அவ்வளோதானானுமா? உனக்கு பிடிச்சது எது இதில்? அவங்களோட திங்ஸ் அது ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பாவுக்கு. அவங்க டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து விட்ருக்காங்க.
ஸ்கெட்சுங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
உங்கள் இப்போ வந்து அம்மா வீட்டிலேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு பொருள் சின்னதாக எடுத்துகிட்டு வந்தாலுமே அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்களா வீட்டில் ஒன்று ஒன்று இருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்து விட்ருக்காங்க. கரம் மசாலா, அப்பளம் முதல் கொண்டு எண்ணெய் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க அவங்க.
எனக்கு வந்து ரெண்டுமே பிடிச்சிருக்குது.
ரெண்டுமே பிடிச்சிருக்கா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலேருந்து இந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்க? உங்கள் வீட்டில் எப்படி கொடுத்துருவாங்க?
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கண்டிப்பாக அம்மா வீட்டில் நம்மளுக்கு கொடுக்காத இருக்க மாட்டாங்க. எதனா போனாலும் கொடுத்துட்டு விடுவாங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ம் சொல்லுங்கள், என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.